ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. நாளை ஆங்கிலம் 20 ஆகஸ்ட் மாதம் 2025 புதன்கிழமை ஒரு அற்புதமான நல்ல செய்தி என்னவென்றால், நமது திருவள்ளுவர் மகான் அவதரித்த இடமான திருமயிலாப்பூர் மயிலை என்று சொல்கின்ற இடத்திலே அற்புதமான இந்த உலக நன்மைக்காக எல்லோருக்கும் நல்ல தீர்க்க ஆயுள், எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற குருவருளாலும் இறையருளாலும் சித்தர்களாலும் மகான்களாலும் மிக பல வருடமாக போற்றி வணங்கி வேண்டி வரவைத்து இந்த பூலோக மக்களுக்கு எல்லா ஜீவராசிகளும் மகிழ்ச்சியாக நல்ல ஆரோக்கியமாக இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்துவதற்கு இப்பொழுதெல்லாம் பல இடங்களிலும் பொதுவாக நெருக்கடிகள், உதாரணமாக இடம் நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடி, வீட்டிலே பணப்புழக்கத்தில் நெருக்கடி, பதவியில் நெருக்கடி, பல இடங்களிலே சொல்ல முடியாத வேதனைகளெல்லாம் அனுபவித்து கொண்டு வருகின்றவர்கள் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் மனமானது மிக மிக மென்மையானது, எளிமையானது. உருவத்திற்கும் உள்ளத்திற்கும் ஒன்றுக்கொன்று வித்தியாசப்பட்டிருப்பதை நாம் அறிகின்றோம். இந்த கலியுகத்தையே நடத்தி கொண்டு இருக்கின்றவன் கலி புருஷன் என்று சொல்கின்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உலக நன்மைக்காக நாளைக்கு கும்பாபிஷேகமானது காலை 10 மணி முதல் 11:30 மணி வரையும் சரியாக குளிக நேரத்திலே நாளைக்கு இந்த கும்பாபிஷேகம் நடப்பது காரணம், இதெல்லாம் நாம் வகுத்தது அல்ல, அந்த இறைவன் கொடுத்த அருள், குரு கொடுக்கின்ற அருள். தண்ணித்துறை மார்க்கெட் என்று பிரபல்யமாக சென்னை மயிலாப்பூர் சமஸ்கிருத காலேஜ், திருவள்ளுவர் சிலை, இதற்கு நேர் எதிரிலே உள்ள ஸ்ரீ அப்பர் சுவாமிகள் கோவில் என்கின்ற மிக மிக பழமையான புராதனமான ஆலயத்திலே இன்று பூஜைகள் யாகங்கள்லாம் நடந்து நாளைக்கு சனி மகா கும்பாபிஷேகம் என்று தனி சன்னதியிலே இந்த சனீஸ்வர பகவான் வர இருக்கின்றார். காரணம், நமக்கெல்லாம் நவகிரகங்களை பிரதட்சணம் வருகின்றோம், வலம் வருகின்றோம். சனீஸ்வர பகவான் தனியாக இருக்கின்ற கோவில்கள் அதீத சக்தி வாய்ந்த சனீஸ்வரராக இருப்பார் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தது நமக்கெல்லாம் நினைவுக்கு வரும். இப்படி பல கோடி காரணங்களால் இந்த மக்கள் எல்லாம், பக்தர்கள் எல்லாம், இறை அடியார்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் பயணங்கள் எதிலும் வாகனம், ஓட்டம் ஓட்டம் ஓட்டம், தினமும் டிராவல் டிராவல் என்று ஓயாமல் ஒழியாமல் வாகனங்களிலே பயணம் செல்கின்றவர்களும் நடந்து பயணம் செல்கின்றவர்களும் ஏதோ ஒரு விதத்திலே சோதனை. செல்கின்ற இடத்திற்கு சரியான நேரத்திற்கு செல்ல முடியவில்லை. இரவு பயணம் அதிகமாக இருக்கின்றது. நாள் நட்சத்திரம் இவைகளெல்லாம் பார்க்காம சில பேர் தெரியாமல் கரிநாளிலே எத்தனையோ காரியங்களை செய்து விடுகின்றார்கள். குறிப்பாக பிரபலாரிஷ்டம் என்கின்ற கூடாத நாளிலும் பல காரியங்களை செய்திருப்பீர்கள். கவலையே பட வேண்டாம். நாளைக்கு யாரெல்லாம் இந்த சனி கிரக இந்த பிரதிஷ்டையானது அஷ்டபந்தன மகா பிரதிஷ்டை நடந்து கும்பாபிஷேகம் சனீஸ்வரருக்கு மட்டும் மிக விசேஷமாக வருவதனால் யார் வருவார்? சனீஸ்வர லோகத்திலிருந்து சனி பரணி சித்தர், காக்கை பரணி சித்தர், காகபுஜண்ட சித்தர், கூகாரி சித்தர், காகம் வழங்கி உப்பளத்தார் சித்தர் என்று சனீஸ்வர லோகத்திலிருந்து அத்தனை பேரும் வருவார்களா இல்லையா? நாமும் அதில் கலந்து கொண்டால் பெரும் பேறு சொல்ல மாளாதது, சொல்ல முடியாதது. இந்த சனீஸ்வர பகவானுடைய பிரதிஷ்டைக்கு நீங்கள் அந்த ஆலயத்தின் கட்டுப்பாடுகளுக்கு அனுமதிகளுக்கு உட்பட்டு தேவையான அவைகளை உதவிகளை பொருளாகவும் அங்கே முன் அனுமதி பெற்று நீங்கள் செய்வீர்களானால் ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தாலே பல கோடி பலன்கள் இருக்கும்போது அதில் நாம் சற்றே கடுகளவே பங்கு கொண்டால் கிடைக்கும் பலனோ சொல்லி மாளாதது. இப்படி இருக்கும்போது இந்த சென்னை மாநகரிலே இந்த அப்பர் சுவாமியினுடைய சக்தி வாய்ந்த இந்த அப்பர் சுவாமி நாம் தெரியும், அப்பர் சுந்தரம் மாணிக்கவாசகர் எல்லோருக்கும் தெரியும். இந்த சுவாமி அப்பரே வழிபட்டதனால் இது அப்பர் சுவாமி மடம், அப்பர் சுவாமி கோயில் என்று அதற்கு புனிதமான பெயர் வைத்து அழைக்கின்றார்கள். சென்னை மயிலாப்பூர் தண்ணித்துறை மார்க்கெட்டு, திருவள்ளுவர் சிலை, அதற்கு அருகிலே சமஸ்கிருத கல்லூரி இருக்கின்றது. நேர் எதிரிலே அப்பர் சுவாமி கோவில். இதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை எல்லோருக்கும் சொல்லி இப்பொழுதே எல்லோருக்கும் அதை பகிரவும் பரப்பவும். ஏனென்றால் நம்மால் முடியவில்லை என்றாலும் 4 பேருக்கு சொல்வோமே. உங்களால் முடிந்த தான தர்மங்கள், அன்னதானங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்வதெல்லாம் சனீஸ்வர பகவான் அப்படியே தராசில் வைத்து நீதிபதியாக இருக்கின்ற இந்த கலியுகத்திலே நீதி தேவதை தான் ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்தி. தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி, 7.5 ஆண்டு சனி, இப்படி சனி மகாதசை, சனி புக்தி, சனி அந்தரம், இப்படி கண்டச்சனியாக இருந்தால் கூட இந்த சனீஸ்வர பகவானை வணங்கும் பொழுது நமக்கு நன்மையே தருவார். இப்படி இருக்கின்ற இந்த ஆலயத்திற்கு பெரும் திரளாக பக்தர்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள், ஈஸ்வரனை வணங்குங்கள். ஈஸ்வர பட்டம் பெற்ற ராவணன் எப்படி சிவனையே வணங்கி ஈஸ்வர ராவணேஸ்வரன் என்று பெற்றது போல சனீஸ்வர பகவானும் பட்டம் பெற்றவர், ஈஸ்வர பட்டம். அதனால பதவியிலே எந்த பதவியிலும் உன்னத நிலையிலே வர வேண்டும். வந்தவுடன் அதை நிலைத்து நிற்க வேண்டும். அப்ப மனசும் ஈடுபட வேண்டும். அப்படி நிரந்தரமாக உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கின்றீர்கள். நீங்களெல்லாம் வந்து சேருங்கள், நீங்களெல்லாம் வர வேண்டும். வந்து அந்த சனீஸ்வர பகவானுடைய அனுக்கிரகத்தை பெற வேண்டும். 8, 17, 26 என்கின்ற தேதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் நாள். இவர்தான் பொங்கு சனீஸ்வரர் என்று பெயர். பொங்கி வழியும் நமக்கு எல்லாமே ஒன்றை பலவார பலவிதமாக தொட்டதெல்லாம் துளங்கும் பொங்கு சனீஸ்வரருடைய பிரதிஷ்டையானது நாளை மிக அற்புதமான முறையிலே காலை புதன்கிழமை 10:30 மணிக்கு 10 மணிக்கு ஆரம்பித்து 11:30 மணிக்குள் இது நடந்து ஆகம முறைப்படி எல்லா விதமான தான தர்மங்களும் நடைபெற இருக்கின்றது. நீங்களும் பங்கு கொண்டு இறைவனின் பேர் அருளையும் சனீஸ்வர பகவானின் ஆசிகளையும் பெற்று செல்ல வேண்டும் என்று சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ஒரு காலத்தில் சொன்னது இப்பொழுது நடைபெறுகின்றது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.